காசு கொடு, காசு கொடு, காசு கொடு, காசு கொடு, காசு கொடு, காசு கொடு, கொடு, காசு கொடு,
இல்ல போ, என்கிட்ட சில்லறை இல்ல, போ.
காசு கொடு, காசு கொடு, காசு கொடு,
ஏய், கிட்ட வராத,
காசு கொடு, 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 காசு கொடு.
போ.
அக்கா என்ன ஆச்சுக்கா? அக்கா என்ன ஆச்சு?
ராஜி, ராஜி எந்திரி.
ம், என்ன?
காயத்ரி ரூம்ல அவ அலற சத்தம் கேக்குது, என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஐயோ, அவ ஏதாவது கெட்ட கனவு கண்டு அலறி இருப்பாங்க. உங்க பொண்ணு இவ்வளவு பேர் நிம்மதியை கெடுத்துட்டு அவளால மட்டும் நிம்மதியா தூங்க முடியுமா என்ன? அதான் இப்படி கெட்ட கெட்ட கனவா வருது போல இருக்கு.
என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமே.
சும்மா இருங்க. படிச்சுட்டோங்கிற ஈகோல ஆணவத்துல எல்லாரையும் மட்டம் தட்டி மட்டம் தட்டி அவ்வளவு பேர் சாபத்தையும் வாங்கி வச்சிருக்கா. அவ மனசாட்சி அவளை நிம்மதியா தூங்க விடுமா? அதான் இப்படி கெட்ட கனவா வந்து மிரட்டுது போல இருக்கு. இனிமேலாத அவ தப்ப உணர்ந்து திருந்துனா சரி. அவ பண்ண வேணா இப்படி கனவு ரூபத்துல துரத்துது. பேசாம படுங்க நீங்க.
ராஜி
உங்க விடாம.
அக்கா ஏதாவது கெட்ட கனவா இருக்கும்க்கா, பயப்படாம தண்ணி குடிச்சிட்டு படுத்து தூங்கு.
Good morning Sudha. College கிளம்பிட்டியா?
அம்மா, எனக்கு டைம் ஆச்சு, நான் காலேஜ் கிளம்புறேன்.
சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. காலேஜ் முடிஞ்ச உடனே நேரா வீட்டுக்கு வந்து சேர்ற வழியை பாரு. ஃப்ரெண்ட்ஸுங்களோட தேவையில்லாம பேசிட்டு நிக்காத.
அம்மா, போயிட்டு வான்னு ஒரு வார்த்தையில சொல்ல. வர வர இப்ப கிளவி மாதிரி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்க.
ம், என்னடி பண்றது, முன்னேறு சரியில்லை. எங்க உங்க அக்கா மாதிரி நீயும் ஆயிடுவியோங்கிற பயம்தான். சரி சரி, பார்த்து போயிட்டு வா.
சரி வரேன்.
அம்மா, எனக்கு காஃபி கொஞ்சம் சூடா போட்டு கொடு. சரி சரி, நானே போட்டுக்கிறேன். எனக்கு காஃபி போட தெரியாதா என்ன? அம்மா, பால் ஃப்ரிட்ஜ்ல இல்லையேம்மா.
எதுவுமே டயத்துல வந்தாதான் கிடைக்கும். டயத்தை மிஸ் பண்ணி வந்தா அம்போன்னு நிக்க வேண்டியதுதான். இது சாப்பாட்டு பொருளுக்கு மட்டும் கிடையாது, வாழ்க்கைக்கும் சேர்த்துதான். புரிஞ்சு நடந்துக்கலன்னா ஏமாந்து ஏங்கி நிக்க வேண்டியதுதான்.
வீடு கரெக்டா இருக்கு. மாடசாமி கொடுத்த அட்ரஸ் நம்பர்லாம் சரியா தான் இருக்கு. ம், பாப்பா கிட்ட எப்படி பேச்ச ஆரம்பிக்க போறோம்? ம், சமாளிப்போம்.
வாங்க மாமா, ஒரே சர்ப்ரைஸா இருக்கு. நீங்க வருவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்ல.
என்ன உனக்கு ஏற்கனவே தெரியுமா? பார்த்த உடனே பளிச்சுன்னு வாங்க மாமான்னு கூப்பிடுற
உங்களை மட்டும் இல்ல, வீட்டுல இருக்கிற எல்லாரும் எனக்கு நல்லா தெரியும்.
எப்படி?
முதல்ல நீங்க உள்ள வாங்க,
நம்ம வந்த வேலை ஈஸியா முடிஞ்சிடும் போல இருக்கே. ம் ம்
வாங்க உட்காருங்க.
ஆ,
இங்க பாருங்க.
அடடே, எங்க குடும்ப போட்டோ.
ஆமா, பார்வதி அம்மா, அழகேசன் அப்பா, விசாலாட்சி அம்மா, ரஞ்சினி அக்கா, இது நீங்க, முகுந்த அண்ணா, கிருஷ்ண அண்ணா, இது க
ஆ, போதும் போதும் போதும், எல்லாரையும் தெரிஞ்சு வச்சிருக்கே. விட்டா எங்க ஜாதகத்தையே புட்டு புட்டு வைப்ப போல இருக்கே. புத்திசாலி பொண்ணு. அண்ணாமலை மாமா எல்லா விஷயத்தையும் ஒரு சொல்லிட்டாரு போல இருக்கு.
ஆமா, ஒவ்வொருத்தர் பத்தியும் அப்பா நிறைய சொல்லிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அப்பா எனக்கு எந்த குறையும் வச்சதில்ல.
தெரியும் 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 தெரியும். எப்படி குறை வைக்க முடியும்? ஆமா, வீட்டுல நீ மட்டும் தனியா இருக்க, அம்மா இல்லையா? ஓ, வெளியில போயிருக்காங்களா? ஓ, வெளியூர் போயிருக்காங்களா? சொந்த ஊர் ஆந்திராவா? தப்பா எடுத்துக்காதம்மா, நம்ம எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒண்ணுக்குள்ள ஒண்ணாயிட்டோம்ல, அதான் தெரிஞ்சுக்கலான்னு கேட்டேன். என்னம்மா நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், பேசாம இருக்க? அம்மா மட்டும் இருக்காங்களா, இல்ல அண்ணன் தம்பி தங்கச்சி கூட வேற யாராவது இருக்காங்களா? இருந்தா நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் வந்து முன்னாடி நிற்பேன்ல, அதுக்காக தான் கேட்டேன்.
என்ன மாமா சாப்பிடுறீங்க? காஃபியா டீயா? இல்லனா ஏதாவது ஜூஸ் போட்டு தட்டுமா?
ஏம்மா நான் கேட்டதுக்கு நீ பதில் சொல்லையம்மா.
மாமா, நீங்க இங்க தானே இருக்க போறீங்க, மெதுவா பேசிக்கலாமே. முதல்ல என்ன சாப்பிடுறீங்கன்னு சொல்லுங்க.
ஜூஸே கொடு.
பாக்யம்,
இதோ வரேம்மா.
பாக்கியமா?
என்ன பாப்பா?
இவங்க எங்க மாமா, ஒரு ஜூஸ் போட்டு கொண்டு வாங்க.
இதோ உடனே கொண்டு வரேன் பாப்பா.
ம் சரி மாமா, இந்த வீட்டு வேலைக்காரம்மா.
இருக்கட்டும் இருக்கட்டும். ஆமா, மாமாவும் பேர்ல பத்து லட்சம் ரூபாய் பிக்சர் டெபாசிட்ல போட்டு வச்சார்ல, அதை தவிர சொத்து பத்து, நகை நட்டு, பணம் காசு இப்படி ஏதாவது சேர்த்து வச்சிருக்காரா?
ம்
அதை தெரிஞ்சு நீங்க என்ன பண்ண போறீங்க?
அடடே, வாங்க மாப்பிள. நான் ஒரு முக்கியமான வேலை விஷயமா இங்க வந்தேன். பாப்பா பார்த்த உடனே ரெண்டு வார்த்தை பேசிட்டு போலாமே அப்படின்னு உள்ள வந்தேன்.
ம்,
என்ன இருந்தாலும் நம்புறதே இல்லையா?
ஆமாமா.
நான் ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு சொன்னேன்ல, நான் போயிட்டு வந்துடுறேன், நீங்க உட்காருங்க.
ஐயா ஜூஸ் சாப்பிடலீங்களா?
ஜூஸ மாப்பிள்ளைக்கே கொடுங்க, அவர் தான் ரொம்ப டயர்டா இருக்காரு. மாப்பிள்ளை நான் வரேன், வரேம்மா.
தேவி, நல்லா இருக்கியா?
எனக்கு என்னென்ன குறை, நான் நல்லா இருக்கேன்.
இந்த பாரு, செந்தில் மாமா கிட்ட பேச தயங்கின மாதிரி என் கூடவும் பேச தயங்காத. உன்னை பத்தின எல்லா விஷயத்தையும் அப்பா என்கிட்ட சொல்லியிருக்காரு.
எனக்கும் உங்களை பத்தி நல்லா தெரியும்னு அப்பா சொல்லியிருக்காங்க. கிருஷ்ணன் தான் உனக்கு எல்லாமேன்னு. கிருஷ்ணன் உன்னை நல்லா பாத்துப்பாருன்னு அப்பா அடிக்கடி சொல்லுவாரு.
ஓ, உன்னை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. உனக்கு ஏதாவது வாங்கி தரணும்னு ஆசையா இருக்கு, ஆனா என்னன்னு தெரியல. நீ சொல்லுமா, உனக்கு ஏதாவது வேணுமா? இல்ல, அன்னைக்கு நீ வீட்டுக்கு வந்தப்போ பாசமா ரெண்டு வார்த்தை கூட உன் கூட பேச முடியலம்மா. சொல்லுமா, உனக்கு என்ன வேணும்?
எனக்கு பெருசா எந்த ஆசையும் இல்லைண்ணே. இந்த போட்டோவை பாத்தீங்களா? எல்லாரும் இருக்கீங்க, ஆனா நான் மட்டும்தான் மிஸ்ஸிங். சின்ன வயசுல இருந்தே போர்டிங் ஸ்கூல்ல தான் படிச்சேன். ஹாஸ்டல்ல தான் வளர்ந்தேன். சம்மர் வெக்கேஷன்ல கூட அப்பா என்னை எங்கேயாவது டூருக்கு அனுப்பிச்சிருவாங்க. நான் ஒரு அனாதைன்னு சொல்லாத ஆளே இல்லைண்ணே. படிப்பு முடிஞ்சதும் தான் நான் இந்த வீட்டுக்கே வந்தேன். நேத்து கணக்கு புள்ள அங்கிள் ஃபோன் பண்ணி அப்பா வர சொன்னதா சொன்னதும் உங்களோட எல்லாம் நானும் வந்து இருக்க போறேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அப்பா, அம்மா, அண்ணே, அண்ணி எல்லாரோடையும் சேர்ந்து வாழ போறேன்னு நினைச்சு ஆசை ஆசையா ஓடி வந்தேன். ஆனா வீட்டுல ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சான்னா?
ஆ, பிரச்சனை ஆச்சு, ஆனா அதுக்கப்புறம் சரியாயிடுச்சுமா.
யாருக்கும் என் மேல வெறுப்போ கோவமோ இல்லையே.
சே சே, அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது.
அப்போ என்ன நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்களாண்ணே? ரொம்ப ஆசையா இருக்குண்ணே. நான் வந்தா பிரச்சனை ஆகும்னா நான் வரலண்ணே.
இல்லை இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இப்போ உனக்கு என்ன, எங்கள் வீட்டுக்கு வரணும், இல்லை அது கூட அன்பா பழகணும், அதெல்லாம் உனக்கு வேணும்.
நானும் உங்க எல்லாரோடையும் நின்று இந்த மாதிரி ஒரு போட்டோ எடுத்துக்கணும்ண்ணே.
கண்டிப்பாக எடுத்துக்கலாம். வா, நான் கூட்டு போகிறேன்.
என்ன மாப்பிள?
அம்மா, உங்களுக்காக தான் நான் காத்துட்டு இருக்கேன். போன விஷயம் என்னாச்சு? தேவி கிட்ட நைசா பேசி விஷயத்தை வாங்கிட்டீங்களா?
அட நீங்க வேற மாப்பிள, நான் விடா கடனா தான் அந்த பொண்ணு கொடா கடனா இருக்கு. நான் எப்படி அறிமுகமாகி அந்த பொண்ணுகிட்ட இருந்து எப்படி விஷயத்தை கறக்கலாம்னு நினைச்சுக்கிட்டே போறேன். அந்த பொண்ணு கதவு திறந்த உடனே வாங்க மாமான்னு வாய் நிறைய கூப்பிடுது.
உறவு முறை தெரியாம இருக்குமா? நமக்கு சாதகமா ஏதாவது தகவல் கிடைச்சதா?
எங்க கிடைச்சது? உங்க பெரியப்பா அந்த பொண்ணு அந்த அளவுக்கு தயார்படுத்தி வச்சிருக்காரு. நான் அந்த பொண்ணோட அப்பா பத்தி கேட்கிறேன், அம்மா பத்தி கேட்கிறேன், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி ஏதா இருக்கான்னு கேட்கிறேன், எதுக்கும் பதில் சொல்லலையே. ஆனா கோவமும் படல, சிரிச்சுக்கிட்டே இருக்கு. மாப்பிள சும்மா சொல்லக்கூடாது, பொண்ணு ரொம்ப புத்திசாலி. பெரிய மாமாவுக்கு தப்பாம போறது இருக்கு.
பேங்க் பேலன்ஸ், சொத்து விவரம் எதையாவது கேட்டீங்களா?
கேட்டானே, இப்ப பத்து லட்சம் ரூபாய் பேங்க்ல டெபாசிட் பண்ணி வச்சிருக்கிற மாதிரி இதுக்கு முன்னாடி வேற ஏதாவது பணத்தை போட்டு வச்சிருக்காருன்னு கேட்டானே. ஆனா இப்ப அதை தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு ஒரு குரல். திரும்பி பார்த்தா உங்க தம்பி கிருஷ்ணன்.
என்னது, கிருஷ்ணன் அங்க வந்துட்டானா?
தேவி பொண்ணுகிட்ட தனியா பேசியே நம்ம விஷயம் ஒன்னும் ஒர்க் அவுட் ஆகல. இதுல கூட கிருஷ்ணனை வேற வச்சுக்கிட்டா ஏதாவது என்கொயரி பண்ண முடியுமா? அதான் விட்டா போதும், நான் சாமின்னு எஸ்கேப் ஆகி வந்துட்டேன். ரிஸ்க் எடுத்து வீணா மாட்டிக்க கூடாது மாப்ள. ஆமா, பார்வதியத்தை தூண்டி விட்டு பிரச்சனையை ஊதி பெருசாக்குறேன்னு சொன்னீங்களே, ஏதாவது பண்ணீங்களா?
அட நீங்க வேற மாமா, சின்ன பொண்ணுகிட்டே உங்களால விஷயத்தை வாங்க முடியல. பார்வதி அம்மா ஒட்டுமொத்த குடும்பத்தையும் கட்டி காப்பாத்துறவங்க, அனுபவசாலி. அவங்ககிட்ட நம்ம டெக்னிக் பலிக்குமா? என் மூக்கு உடஞ்சதுதான் மிச்சம்.
என்ன மாப்பிள சொல்றீங்க?
தூண்டி விடுறதுக்காக பேசினேன், அவ்வளவுதான். ஆம்பளைங்க தப்பு பண்ணிட்டு ஈஸியா மன்னிப்பு கேட்டுருவாங்க. அதுலயும் சில பேர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறாங்க.
டைட்டாவே அடிச்சிட்டாங்களா?
அட நீங்க வேற மாமா, கொஞ்ச நேரத்துல எனக்கு அப்படியே வெள வெளுத்து போயிடுச்சு. நான் ஏதோ தூண்டி விட போக அவங்க கடைசியில என் விஷயத்தை ஓபன் பண்ணிட்டாங்கன்னா வம்பா போயிடாது.
அட என்ன மாப்பிள நீங்க, உங்களாலையும் முடியல என்னாலையும் முடியல, அப்புறம் எப்படி இந்த பிரச்சனையை கொளுத்தி விட்டு அதுல குளிர் காய முடியும்?
வாமா.
மாப்பிள வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துட்டான். மாப்பிள, ஒருவேளை நம்ம என்கொயரி மேட்டர் வெளியே தெரிஞ்சிருமோ?
வா மா. மா, யார் வந்திருக்கா பாருங்க. தேவி.
வாமா தேவி, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
வா தேவி, எப்படி இருக்க?
ம்,
இவ கௌரிக்கு மூத்தவளா இளையவளாக்கா?
நான் கௌரி விட மூணு மாசம் சின்னவ.
அப்படின்னா இந்த குடும்பத்துல இவ கடைக்குட்டி.
இல்ல பாவம், இத்தனை பேர் இருந்தும் இத்தனை நாளா அனாதையா இருந்திருக்கான்னு ரொம்ப வருத்தப்படுறாப்புல.
என்னப்பா பண்றது, அவங்கவங்க தலையெழுத்துப்படிதானே நடக்கும்.
இத்தனை நாள் எப்படியோ அத்தை, அதான் இனிமே நம்ம எல்லாரும் இருக்கோமே.
ம், நிச்சயமா. என்னதான் இருந்தாலும் நம்ம குடும்பத்து ரத்தமாச்சே.
என்ன கௌரி, என் மேல கோவமா? நீ மட்டும் பேசவே மாட்டேன்ற.
சேச்சே, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. நீ என்ன படிச்சிருக்க?
பிபிஏ முடிச்சிருக்கேன்.
அப்படியா? நான் பிஎஸ்சி.
ம், நான் ஏபிசி. சரி, அதெல்லாம் விடுங்க. இப்ப தேவிக்கு வடை பாயசோட சாப்பாடு ரெடி பண்ணுங்க.
அதனால என்னப்பா, தடபடலா சமைச்சிட்டா போச்சு.
ம்,
மாப்பிள போச்சு, மேட்டர் முடிஞ்சு போச்சு. பார்வதி எத்த கவர்ந்துட்டாங்க. இனிமே நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா உங்க அண்ணாமலை அப்பாவை சும்மா சொல்லக்கூடாது, பயங்கரமான ஆளு. ஒரே அட்டம்ப்ட்ல சின்ன வீட்டுக்கு பிறந்த பொண்ண ஃபேமிலியோட அட்டாச் பண்ணிட்டாரு.
அக்கா, நீங்க பேசிட்டு இருங்க, நான் சமையலை பாக்குறேன்.
இருங்க இருங்க கிருஷ்ணண்ண, இந்த சந்தோஷத்துல எல்லாரோடையும் போட்டோ எடுத்துக்கணும்.
அப்படியா? தாராளமா எடுத்துக்கலாம். அண்ணே கேமரா கொடுங்களேன்.
என்ன எதுக்கு கேக்குறீங்க? நீங்களே போய் எடுத்துக்கோங்க.
ம் சரி, நான் வந்துடுறேன். எல்லாம் ஒன்னா நில்லுங்க, ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி நின்னீங்கன்னா. ஆ கௌரி, சிரி கௌரி.
டேய் என்னடா நினைச்சிட்டு இருக்கிற உன் மனசுல?
இது யாரு? இல்லண்ணே, தேவி எல்லாத்துக்கூடயும் போட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டுச்சு. நீயும் போய்.
டேய், உன்ன மாதிரி நான் ஒன்னும் மானம் கட்டவன் கிடையாது.
என்ன ஆயிடுச்சு பண்ணி கத்திட்டு இருக்க?
அப்பா ஏதோ வயசு கோளாறுல ஒரு பொண்ணோட தொடர்பு வச்சிருந்ததுனால அவளுக்கு பிறந்ததெல்லாம் நம்ம வீட்டுல கொண்டாந்து விட்டுட்டு இருக்க முடியுமா?
அண்ணே.
டேய், எனக்கு ரோசம் இருக்குடா, எனக்கு மான மரியாதை எல்லாம் இருக்கு.
முகுந்தா.
நீங்க கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா?